அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன, குறிப்பா இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதனும், தனுசு ராசியில் சூரியனும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுக்கு ரிஷபராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்ப்பனுக்கும் வாழ்வு வரக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த வருடம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றில் செவ்வாய் இருக்கிறாருங்க. அவர் உங்களுக்கு அளப்பரிய தைரியத்தையும் துணிச்சலையும் தரக்கூடிய விதத்தில் சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துவதாக அதிகப்படுத்தக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சாதகமாக இருப்பதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொறுத்த வரைக்கும் சூரியன் ராசியை பார்ப்பதால் ஆத்ம பலம் அதிகரிக்குங்க. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வருடத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய தருணம் என்பதால பொருளாதார ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. தொழில் முன்னேற்றமும் லாபமும் ஏற்பட இருக்குதுங்க. பெரிய பணம் என்பது பெரிய பிரச்சனையாக இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில் வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் பலனளிக்குங்க. அதே போல போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த புத்தாண்டு அமைய இருக்குது. புதிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த வருடம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களான ராகு, கேது, குரு ஆகிய கிரகங்கள் பெயர்ச்சியாகிறாங்க. அந்த வகையில ராகு மற்றும் கேதுவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று கும்பராசிக்கு ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. இதன் விளைவாக ரிஷபராசினியர்களுக்கு தொழில் ஸ்தானம் புனிதமடைவதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. வேகத்தோடும் விவேகத்தோடும் செயல் பெற்று வெற்றி காண இருக்கீங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து அலை மோத இருக்குது. அதே போல் உத்தியோகத்தில் தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக கிடைக்கக்கூடிய ஒரு வருடமா இந்த புத்தாண்டு அமைஞ்சிருக்குதுங்க. சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கலாங்க. உடல் நலத்திற்கு ஒவ்வாத உணவுகளை உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் மறைமுக போட்டி அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல இந்த வருடத்தில் ரிஷபராசியில் ஆரம்பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால் அது கொஞ்சம் பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியங்க. வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. தொழில் வளர்ச்சி திருப்தி தருங்க. அதே போல் நீங்கள் பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகள் மூலம் கேட்ட சலுகைகள் கிடைக்குங்க. அதே போல இந்த புது வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் போது வருமானம் அதிகரிக்குங்க, வசதி வாய்ப்புகள் பெறுங்க. உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மறைமுக போட்டிகள் அகலக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. உங்களுடைய திறமையை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கூடி வருங்க. அதே போல் தீர்த்த யாத்திரைகளிலும் தெய்வ வழிபாடுகளிலும் அதிக நம்பிக்கை வைப்பீங்க. பிள்ளைகளுடைய மேற்படிப்பு, வேலை சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசனியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பது மிகவும் சாதகமான ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசியில் இருக்கும் குருவினால் செலவுகள் அதிகமாக இருக்குங்க. இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வருடம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை உத்தியோக காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் இந்த புது வருடத்தில் ஒன்று சேர இருக்கீங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது இருப்பதால் திருத்தல தரிசனம் மகான்களுடைய ஆசை கிடைக்க இருக்குது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருப்பின் அயோத்தி சென்று வரும் மகத்தான பாக்கியமும் கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினுடைய ராகுவினுடைய பலத்தால் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் உறுதியளிக்குது. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புத்தாண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் தனது ஆட்சி பீடமாக உள்ள ராசிக்கு ஜீவனஸ்தானமாகவும் இருப்பதால கடின உழைப்பும் அலைச்சலும் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. உங்களுடைய உழைப்பிற்கு அங்கீகாரம் பாராட்டுதலும் கிடைப்பது மனதிற்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். அதே போல இந்த புது வருடத்துல புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கும் கூட நல்ல நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. வெளிநாடு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதன் காரணமாக குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரிந்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருந்தாலும் கூட வெற்றி கிடைக்க இருக்கு. அதன் காரணமாக குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரிந்திருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டாலும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வருடமா இந்த வருடம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த புத்தாண்டில் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு அதிகாரியான சனி பகவான் அனுகூலமாக சஞ்சரிக்கும் நிலையில ராகுவும் சுக்கிரன் சுபபலம் பெற்றிருப்பதால் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு மிகவும் அனுகூலமான ஒரு வருடமா அமைஞ்சிருக்குதுங்க. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை சற்றே குறைவதாலும் சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு தேவை அதிகரிப்பதாலும் உற்பத்தியை நீங்கள் அதிகரிக்கலாங்க. லாபம் உயருங்க. புதிய முயற்சிகள்ல விஸ்தரிப்பு திட்டங்களையும் அதிகரிப்பதற்கு ஏற்ற ஒரு வருடமா இந்த புத்தாண்டு அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த புத்தாண்டில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஒற்றுமை இந்த வருடம் முழுவதுமே பலப்படுங்க. கணவன் மனைவிக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்கள. மங்கள காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. மாற்று இனத்தவர்களுடைய ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சி பலன் தருங்க. அதே போல் உங்களுடைய பெயரிலேயே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசா புக்திகளுக்கு ஏற்ப இந்த புது வருடத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை மட்டும் இல்லாமல் புகழ்பெற்ற கோவிலுக்கு சென்று தெய்வ வழிபாடு மேற்கொள்ள ஏற்ற ஒரு வருடமாகவும் இந்த புத்தாண்டு அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்குமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி கிடைக்க இருக்குது. எதிர்பாராத முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை இந்த வருடம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவதோடு பிரதோஷ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்க. சிறப்பு வழிபாடாக தஞ்சை பெரிய கோவில் நந்தியை வழிபட்டு தடைகள் அகல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.